அன்பான பண்பான ஜீவர்களே, பரபிரம்மமான பரமாத்மாவிடம் வேற்றுமை அற்று ஆத்மாவை இரண்டர கலக்கச் செய்வதுதான் ஞான யஜ்ஞம் என பார்த்தோம். இன்று சம்யமம் பற்றி பார்ப்போம். சம்யமம் என்பது புலன்களை வசப்படுத்துவது. பகவானை அடைய விஷய சிந்தனையை ஒழிப்பதுதான் புலன்களை அடக்குவதற்கும் புலன்களை வசப்படுத்துவதற்குமான வித்தியாசமாகும். மூச்சையும் புலன்களையும் அடக்கி அதன் பிறகு அந்த சொரூபத்தை மனதில் தேக்கி வைப்பது, மனதை தியானிக்கும் சொரூபத்தில் நிலைக்க வைத்து அதில் மூழ்க மூழ்க மனம் புலன்கள் கட்டுப்பட்டு விடுகிறது. யக்ஞம் 4 வகைப்படும். அவை திரவிய யக்ஞம், தபோ யக்ஞம், யோக யக்ஞம், ஞான யக்ஞம் என 4 வகைப்படும். திரவிய யக்ஞம் நியாயமாக சம்பாதித்த செல்வத்தை குளம், கிணறு, கோவில் கட்டுவது, தர்மசாலை கட்டுவது, பசித்திருப்பவர், அனாதை, நோயாளி, துயருற்றோர், செயலற்றோர், பிச்சைக்காரர்கள் போன்றோருக்கு உணவு, உடை, நீர், மருந்து, புத்தகங்கள் வழங்குவது, ஒழுக்கமுள்ள கடமை தவறாத அந்தணருக்கு பசு, பூமி, ஆடை, ஆபரணம் தகுதிக்கு ஏற்றவாறு வழங்குவது, பிராணிகள் வாழ வழி வசதி செய்வது திரவிய யஜ்ஞம் எனப்படும். இது உலகியலாளர் செய்வது, அதாவது கிரகஸ்தன் செய்வது. அடுத்தது தபோ யஜ்ஞம். பரமாத்மாவை அடைய வேண்டும் என்ற குறிக்கோளுடன் விரதம், நோன்பு மேற்கொள்வது, மௌனமாக இருப்பது, அன்னத்தை விடுத்து பழம், பால் உட்கொள்வது, காட்டில் வாழ்வது தபோ யஜ்ஞம் எனப்படும். இது வனப்பிரஸ்தன் செய்வது. அடுத்தது யோக யஜ்ஞம். இது அஷ்டாங்க யோகத்தை குறிக்கும், அதாவது 8 யோகங்கள். 1 யமம், 2 நியமம், 3 ஆசனம், 4 பிராணாயாமம், 5 பிரத்யாகாரம், 6 தாரணா, 7 தியானம், 8 சமாதி, அதாவது சம்யமம். யமம் என்பது என்ன? அஹிம்சை, சத்தியம், அஸ்தேயம், பிரம்மச்சரியம், அபரிக்கிரகம், அதாவது உடலை பேணுவதை தவிர வேறு போகப் பொருட்களை சேராதிருப்பது. அடுத்தது நியமம். உள்ளும் புறமும் தூய்மை, இரட்டைகள் இன்றி எப்போதும் மலர்ந்த முகத்துடன் இருப்பது, தவம், விரதங்கள் மேற்கொள்வது, இது நியமம் எனப்படும். சுவாத்தியாயம் மேன்மைக்கு வழிகாட்டும் நூல்களை கற்பது, பகவான் நாமம் சொல்வது, பகவத் குணங்களை பாடுவது. அடுத்தது ஈஸ்வர பிரணிதானம், அதாவது அனைத்தையும் பகவானுக்கு அர்ப்பணம் செய்வது, அவர் ஆணைகளை நிறைவேற்றுவது. ஆசனம் எப்படி இருந்தால் சுகமாக இருக்குமோ அவ்வாறு அசைவின்றி உட்கார்வது.
அடுத்தது பிராணாயாமம். ஆசனம் நிலைத்த பிறகு மூச்சு இருப்பதையும் விடுவதையும் தடுப்பது. வெளிக்காற்றை உள்ளிழுப்பது சுவாசம், உள்காற்றை வெளித்தள்ளுவது பிரஸ்வாசம். இவை இரண்டையும் தடுப்பது பிராணாயாமம். அடுத்தது பிரத்யாகாரம். புலன்கள் தம் போகப் பொருட்களிலிருந்து விலகி ஓய்ந்து போய் சித்தத்தில் அடங்கிவிடும் நிலைதான் பிரத்யாகாரம். அடுத்தது சித்தத்தை குறிப்பிட்ட விஷயத்தில் வெகுநேரம் நிலைக்க வைப்பது தாரணா. அடுத்தது தியானம். மனதிற்குகந்த பரமாத்மாவிடம் மனதை தொடர்ந்து முனைப்புடன் வெகுநேரம் உரைய வைப்பது தியானம் எனப்படும். இடைவிடாமல் தொடர்ந்து பகவானிடம் லயிப்பது. அடுத்தது சமாதி. தியானிக்கப்படுகிற சொரூபம்தான் தெரியுமே தவிர தியானம் தெரியாத நிலை சமாதி நிலை. யோகியின் மனம் பரமாத்மாவில் ஒன்றிவிடுகிறது. சமாதி நிலையில் தியானம் என்ற செயல், தியானத்திற்குரிய பரம்பொருள், தியானம் செய்பவன் மூன்றும் ஒன்றாகி தியானிக்கப்படும் பொருள் மட்டுமே விளங்குகிறது. அடுத்தது ஞான யஜ்ஞம். ஞான யஜ்ஞம் என்பது விவேகம், ஆராய்ச்சி மூலம் செய்யக்கூடிய சாதனைகளால் வரும் ஞானம் ஞான யஜ்ஞம் எனப்படும். சாதனைகளின் பயனான தத்துவம் ஞானம் என்று பொருள்படும். கீதை முதலியவற்றை கற்பதும் கூட பகவான் ஞான யஜ்ஞம் என்று பெயர் கொடுத்திருக்கிறார் என்ற அளவில் இந்த நிகழ்ச்சியை இத்துடன் முடித்து அடுத்த நிகழ்ச்சியை மீதி பகுதியில் பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.